பொன்முடி பதவி காலி, நீதிமன்றம் அதிரடி, முதல்வர் ஸ்டாலின் ஷாக், சொல்லியடித்த annamalai. annamalai சொன்னது அப்படியே நடந்திருக்கிறது. விரைவில் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து பொன்முடி சிறை செல்வார் என annamalai கூறிய நிலையில் இன்று நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு பொன்முடிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களுக்கும் இடியை இறக்கி இருக்கிறது. கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்று சென்னை சிறப்பு நீதிமன்றம் 2016ஆம் ஆண்டு அவர்களை விடுதலை செய்து தீர்ப்பளித்தது. இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை 2017ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. அப்போது 39 சாட்சியங்களிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை மேற்கொண்ட புலன் விசாரணை ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. பொன்முடி தரப்பில் லஞ்ச ஒழிப்புத்துறை சாட்சியங்களிடம் உண்மைத்தன்மை இல்லை, மனைவியின் வருமானத்தை என்னுடைய வருமானமாக லஞ்ச ஒழிப்புத்துறை கணக்கிட்டுள்ளனர் என்று வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜெயச்சந்திரன் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவியை சென்னை சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்தது செல்லாது. வருமானத்திற்கு அதிகமாக 104.90% சொத்து சேர்த்துள்ளது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. டிசம்பர் 21ஆம் தேதி தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என்று தீர்ப்பளித்தார். மேலும் பொன்முடி ஊழல் செய்தது நிரூபணமாகி இருப்பதாகவும் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. எனவே நிச்சயம் பொன்முடியின் அமைச்சர் பதவி காலி எனவும் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியும் ஊழல் வழக்கில் சிறை செல்வது உறுதியாகி இருக்கிறது. இதுநாள் வரை பொன்முடி விஷயத்தில் அமைதியான முறையில் வழக்குகளை கையாண்ட அமலாக்கத்துறையும் நீதிமன்ற தீர்ப்புகளை கருத்தில் கொண்டு அதிரடியாக களத்தில் இறங்கும் நிலை தற்போது உருவாகியிருப்பதால் அடுத்து யார் சிக்கப் போகிறோமோ என்று கடும் கலக்கத்தில் இருக்கிறதா முதல்வர் ஸ்டாலினின் அமைச்சரவை. ஊழல் செய்த ஒருவரையும் விடமாட்டோம், சட்டப்படி சந்திப்போம், பல ஊழல் பெருச்சாளிகள் சிறை செல்வார்கள் என annamalai தெரிவித்த சூழலில் தற்போது மற்றுமொரு அமைச்சர் சிறை செல்வது உறுதியாகி இருக்கிறது.
அந்த காலத்துல சொல்லுவாங்க, கண்ணுல பார்த்துட்டாருன்னா அந்த சொத்து அவருதுனே. அந்த காலத்து அரசியல்வாதி பத்தி பார்த்திருக்கோம். இன்னைக்கு முதலமைச்சர் செல்ஃபி எடுத்தா அந்த சொத்து சேலம் மாடர்ன் தியேட்டர். எவ்வளவு பெரிய ஜாம்பவான், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, கண்ணதாசன் ஐயா, NT Ramarao ஐயா, இவங்களுக்கெல்லாம் அரசியல்ல வருவதற்கு முன்பாக சினிமா துறையில அவர் தான் இடம் கொடுத்தார். அந்த இடத்துல போய் முதலமைச்சர் பிப்ரவரியில் ஒரு செல்ஃபி எடுக்கிறார். நல்லா இருக்கே பின்னாடி டவர். திமுக காரன் சும்மா இருப்பானா? 6 மாசம் கழிச்சு போறான். இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்துரு, நாங்க எங்களுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய திருவுருவ சிலையை அங்க வைக்க போறோம். பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தோம். எங்க தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் கலைஞர் நடந்து போனாரோ எல்லா இடத்துலயும் திருவுருவ சிலையை வைக்க ஆரம்பிச்சா என்ன? உங்களுக்கும் சேலமுக்கும் என்னங்க ஐயா சம்பந்தம்? உங்களுக்கும் மாடர்ன் தியேட்டருடைய நுழைவாயிலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏற்காடு போற ரோட்ல இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி இதை கையில் எடுத்த பிறகு மக்கள் பிரச்சனையா மாறுறதுக்கு அப்புறம் திமுக அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, நாங்க அந்த பக்கம் வரவே இல்லை, எங்களை விட்டுருங்க. அதனால முதலமைச்சர் எங்கேயாச்சும் வந்து செல்ஃபி எடுத்தா கவனமா இருக்கும்.